வணக்கம் உறவுகளே. டெய்லி ஒரு கதை சொல்கிற மாதிரி இன்றைக்கும் ஒரு கதை சொல்லுவோம் அப்படின்னு தோணுச்சு. சரி, இந்த நடந்த கதையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன். எங்கள் தெருவில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குவார்ட்டர்ஸ் இருந்துச்சு. அந்த குவார்ட்டர்ஸில் ஒரு சைட் பிளாக்கில் ஒரு அஞ்சாறு வீடு இருக்கும். ஆப்போசிட் பிளாக்கில் ஒரு ஏழு எட்டு வீடு இருக்கும். அந்த ஏரியாவில் டெய்லி சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். நானும் கொஞ்ச நாள் பொறுமையாக பார்த்து பார்த்துட்டு என்னடா சண்டை அப்படின்னு ஒரு நாள் அந்த ஆப்போசிட்டில் எட்டு பிளாக் உள்ள வீட்டில் கேட்டேன். அது ஏன் கேட்குறீங்க தம்பி, ஆப்போசிட்டில் ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்குது, அந்த வீட்டில் தப்பு தப்பாக நடந்துக்கிறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அதை பார்த்து எங்கள் குழந்தைங்கள்லாம் ரொம்ப கெட்டு போகிற மாதிரி இருக்குது, இந்த கலாச்சாரமே வீணாக போகுது, ஸோ அதனால தான் நாங்கள் இங்கே உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னேன். அடடா, என்ன இப்போ ஒரு சமூக அக்கறையாக இருக்காங்களே, நான் கூட சந்தோஷப்பட்டுட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு நாள் அந்த பக்கம் போகும்போது பார்த்தேன், இந்த வீட்டில் உள்ளவங்க ஆப்போசிட்டில் உள்ள ஒரு மூணு வீட்டில் உள்ளவங்க நடந்துக்கிறதும் சரியில்லை, இவங்கள திருத்துறேன்னு சொல்லிட்டு எய்தாப்புல எட்டு பேர் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் பேசுகிற பேச்சை கேட்டுட்டு ஐயோ சாமி, இந்த பக்கம் உள்ளவங்க படமாக போட்டு காமிக்கிறாங்கன்னா அந்த பக்கம் உள்ளவங்க இந்த படத்தை புக்காக போட்டு காமிக்கிறாங்க. ஸோ படத்தை பார்க்குறவனும் கெட்டு போகிறாங்க, புக்கை படிக்கிறவங்களும் கெட்டு போவாங்க. என்னடா உங்கள் சமூக அக்கறை, நீ அவங்கள திருத்த வந்தியா, ரொம்ப நல்லா திருந்திட்டீங்களா சாமி, இப்போ உங்கள் பசங்கள்லாம் கெட்டு போகாதா அப்படின்னு கேட்கணும்னு தோணுச்சு. இதை ஏன் நாம் கேட்டுக்கிட்டு, அப்படி நம்ம கேட்டாலும் இவங்க புத்தியில் உரைக்கவா போகுதுன்ட்டு ஒதுங்கி வந்துட்டேன்.